குழந்தைங்களை கொஞ்சுறாங்கன்னு பார்த்தா விளம்பரம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போது ஸ்நேகனன் கன்னிகா தம்பதியினர் பதிவிட்ட வீடியோ பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ஸ்நேகன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் தன்னுடைய இரட்டை குழந்தைகளினுடைய முகத்தை உலகத்துக்கு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோட்டோஷூட் ஃபோட்டோஸ் எல்லாமே வெளியிட்டார். ஆனால் அதுக்குள்ளாரவே இப்போ குழந்தைங்களை வச்சு விளம்பரமே பண்ணிட்டு வரதை பார்த்த ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகிருக்கிறாங்க. சோஷியல் மீடியாவில் பிரபலமாறதே இன்ஃப்ளூயன்சர்களாக மாறி பணம் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி பலருமே இப்போ ரீல்ஸ் போட்டு பைசாவுமே பார்த்துட்டு வராங்க. ஸோ பிரபலங்கள் ஆயிட்டா சில விளம்பர நிறுவனங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு தங்களுடைய பொருட்களை வியாபாரம் செய்ய வைக்கிறதுக்காக விளம்பரங்களை செய்ய தோன்றாங்க. சிவானி நாராயணன், கேப்ரியலா, யாஷிகா ஆனந்த் இந்த மாதிரி பல இளம் நடிகைகள் தங்களுடைய இன்ஸ்டாகிராமில் விளம்பரம் பண்ணிட்டு வர நிலையில் அந்த வரிசையில் இப்போ பாடலாசிரியர் ஸ்நேகன் தன்னுடைய மனைவி கன்னிகான் குழந்தைங்களோட சேர்ந்து டயப்பர் நிறுவனம் ஒன்றுக்கு விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கன்னிகா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்ட ஸ்நேகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் ரெட்டை பெண் குழந்தைங்க பிறந்துச்சு. தனக்கு பிறந்த குழந்தைங்களை கமலஹாசன் கிட்டேயே போய் காமிச்சு அவரையே பெயரையும் வைக்க சொன்னார் ஸ்நேகன். கமலஹாசன் தனக்கு ரொம்பவே பிடித்தமான ஸ்நேகனுக்கு பிறந்த மகள்களுக்கு காதல், கவிதை இந்த மாதிரி கவித்துவமான பெயர்களை வச்சுட்டாரு. காதல் கன்னிகா ஸ்நேகன், கவிதை கன்னிகா ஸ்நேகன் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக தங்களுடைய ரெண்டு மகள்களினுடைய முகங்களையுமே மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தார் ஸ்நேகன். இந்த நிலையில அதுக்குள்ளாரவே குழந்தைங்களை விளம்பர படத்தை நடிக்க வச்சுட்டாங்க. ஸ்நேகன் அண்ட் கன்னிகா ரெண்டு பேருமே தங்களுடைய குழந்தைங்களை தூக்கிக்கிட்டு கொஞ்சிற வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் டயப்பர் நிறுவனம் ஒன்றுக்கான விளம்பரமாக அந்த வீடியோவை அவங்க வெளியிட்ட நிலையில் இப்போவே குழந்தைங்களையும் நடிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டுட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், கமலஹாசன் இந்த குழந்தைங்களுக்கு வச்ச காதல் அண்ட் கவிதை இந்த மாதிரியான பெயர் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.